ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருக்குறுந்தாண்டகம் பதினைந்தாவது பாசுரம். வித்தியாசமான பாசுரம் பாருங்க. முன்பலா ராவணன் தன் முது மதில் இலங்கை வேவித்து, அம்பினால் அனுமன் வந்து ஆங்கு அடியிணை பணிய நின்னார்க்கு, என்பலாம் உருகி உக்கிட்டு என்னுடை நெஞ்சமென்னும் அன்பினால் ஞான நீர் கொண்டு ஆட்டுவன் அடியனேனே. முன்பொலா ராவணன் தன் முது மதில் இலங்கை வேவித்து, அன்பினால் அனுமன் வந்து ஆங்கு அடியிணை பணிய நின்னார்க்கு, என்பலாம் உருகி உக்கிட்டு என்னுடை நெஞ்சமென்னும் அன்பினால் ஞான நீர் கொண்டு ஆட்டுவன் அடியனேனே. முன் பொலா ராவணன் தன் முன் முற்காலத்தில் பொல்லாத ராவணனுடைய சாதாரண அர்த்தம் முது மதில் இலங்கை வேவித்து, வலிய மதில்களை உடைய இலங்காபுரியை வேவித்து எரித்து, சாதாரண அர்த்தம் வேவித்து சுடுவித்து. முன்பொலா ராவணன் தன் முது மதில் இலங்கை வேவித்து அன் அனுமன் அன்பினால் வந்து ஆங்கடியிணை பணிய நின்னார்க்கு, அன்பினால் அனுமன் வந்து ஆங்கு அடியிணை பணிய நின்னார்க்கு. ஹனுமன் இலங்கையை எரித்து விட்டு அனுமன் அன்பினால் வந்து மகிழ்ச்சியோடு வந்து ஆங்கு அடியணை பணிய நின்னார்க்கு. ஆங்குன்னா கிஷ்கிந்தையில் இருக்கிறானா, கிஷ்கிந்தையில் இருக்கின்ற பெருமானிடம் வந்து அவனுடைய திருவடி இணைகளை வணங்கி நின்னார்க்கு, வணங்கி நின்ன அந்த பெருமானுக்கு. புரிஞ்சுங்களா? ஸோ இதுவரையிலும் அர்த்தமாகுது. முன்பலா ராவணன் தன் முது மதில் இலங்கை வேவித்து அன்பினால் அனுமன் வந்து ஆங்கு அடியினை பணிய நின்னார்க்கு, என்பலாம் உருகி உக்கிட்டு என்பனால் என்ப என்பலாம் உருகி அடியேனுடைய எலும்பு எல்லாம் உருகி உருகி போய் உக்கிட்டு இற்று போய்விட்டது. ஒரு எலும்பெல்லாம் என்பலாம் உருகி உக்கிட்டு என்னுடைய நெஞ்சம் என்னும் என்னுடைய நெஞ்சம் என்று சொல்லப்படுகின்ற அன்பினால் ஆர்வத்தினால் ஞான நீர் கொண்டு ஆட்டுவன் அடியனேனே. ஞானமாகிற தீர்த்தத்தை கொண்டு பெருமானுக்கு திருமஞ்சனம் செய்வேன். யாருக்கு? அந்த அடி அடியனை அனுமன் வந்து அடியனை பணிய நின்ற இந்த பெருமானுக்கு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். என்பலாம் உருகி உக்கிட்டு என்னுடைய நெஞ்சம் என்னும் அன்பினால் ஆர்வத்தினால் ஞான நீர் கொண்டு ஆட்டுவன் அடியனேனே. ஞானமாகிற தீர்த்தத்தை கொண்டு திருமஞ்சனம் செய்வேன்.
நம்ம படிச்சிருக்கோம் நிறைய. எம்பெருமானை நீராட்டுதல் பூச்சூடுதல் முதலிய வழிபாடுகளில் நேராக உகப்பித்து உய்ந்தாள் யசோதை பிராட்டி. அவள் செய்தபடிகளை அங்கே பெரியாழ்வார் அதை பேசி உய்ந்து போனார். இவ்வாழ்வார் தாமும் அங்கனமே சில வழிபாடுகள் செய்யப்பெற வேணும் என்று பார்த்து மானசீகமாகவே நீராட்டுதலும் பூட்டூஜ பூச்சூட்டுதலும் செய்து மகிழ்கிறார். அடுத்த பாசுரத்தில் பூ சூட போகிறார். இந்த பாசுரத்தில் பெருமாளுக்கு திருமணம் செய் திருமஞ்சனம் செய்விக்கிறார். ஸோ இதே மாதிரி இருக்கிறதுனால அடுத்த பாசுரத்தையும் சேர்த்து படித்தோன்னா அனுபவிக்கிறது சுலபமாக இருக்கும். அதாவது பதினாறாவது பாசுரத்தையும் சேர்த்து பார்ப்போம். மாயமான் மாயச்சற்று மருதிர நடந்து வையம் தாயமா பறவை பொங்க தடவரை திரித்து வானோர்க்கு ஈமால் எம்பிரானார்க்கு என்னுடை சொற்கள் என்னும் தூயமா மாலை கொண்டு சூட்டுவன் தொண்டனேனே. மா மாலை சூடுறார். எந்த மாதிரி மாலை பாருங்க. மாயமான் மாயச்சற்று அப்படின்னு மரீச்ச ம மரீச்சன் வந்த மாரீசன் வந்தானா மானா அந்த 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 மாரீசன் என்கிற மாயமான் அழியும்படியாக அவனிடம் அவனை கொன்று மருதிர நடந்து இரட்டை மருத மரங்கள் முறிக்கும்படியாக நடந்து நடைகற்றவன் கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறார். மாயமான் மாயச்சற்று மருதிர நடந்து வையம் தாயமா பறவை பொங்க தடவரை திரித்து. வையம் தாய் அப்படின்னா வையத்தை அளந்தான் திருவிக்கிரமனாக, திருவிக்கிரமனாக உலகங்களை அளந்து கொண்டவனாகவும் இருக்கிறார். தாய்னா தாவறது. வையம் தாய் மா பறவை பொங்க வையம் தாய். அப்புறம் அப்படிப்பட்ட மா பறவை பொங்க பெரிய கடலானது பொங்கும்படியாக, பறவைனா கடல், மா பறவை பொங்க பெரிய கடல் பொங்கும்படியாக தடவரை திரித்து மந்திரமலையை வைத்து கடலை கடைந்து அமுதத்தை எடுத்து சுழலச் செய்து. திரித்துன்னா அர்த்தம் புரியுறது, சுழல்றது மலை மத்து மாதிரி. அப்போ அமிர்தம் வரும். வந்த அமிர்தத்தை வானோர்க்கு ஈயும் மால், வானவர்களுக்கு தேவர்களுக்கு அளித்த திருமால் ஆயும் வானோர்க்கு அறியும் வானோர்க்கு ஈயுமால் எம்பிரானார்க்கு, எம்பிரானார்க்கு என்னுடைய பெருமானுக்கு, பெருமானுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், என்னுடைய சொற்கள் என்னும் சாதாரண வந்து என்னுடைய வாய்மொழிகளை வைத்து தூயமா மாலை கொண்டு சூட்டுவன் தொண்டனேனே. தூயமா மாலை, பரிசுத்தமான சிறந்த மாலை. நம்முடைய நம்முடைய ஸ்தோத்திரங்கள்லாம் பெருமானுக்கு உயர்ந்த மாலைகள், உயர்ந்த பூக்கள் அப்படின்னு கற்பனை பண்ணிட்டு இருக்கோங்க. என்ன திரும்ப அதுதான் சொல்கிறார்.
சொற்கள் என்னும் தூயமாமாலை கொண்டு தொண்டனேன் சூட்டுவன். தொண்டனேன் அடியேனாகிய நான் என் பெருமாளுக்கு சூட்டுவன். போன பாசுரத்தில் நீராட்டினேன்னு சொன்னார். அன் அன்பினால் ஞானம் ஞான நீர் கொண்டு ஆட்டுவன் தொண்டனேனேன்னு பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்கிறார். தன்னுடைய ஆர்வத்தால் தன்னுடைய ஞான நீரை கொண்டு பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்விக்கிறார். உண்மையான நீர் இல்லை. அதே மாதிரி இங்கேயும் உண்மையான செடியில் முளைக்கிற மூவில் சொற்கள் என்னும் துயமாமாலை கொண்டு சூட்டுவன் தொண்டனேனே. ஸோ நீராட்டுதலும் பூச்சூடுதலும் இந்த ரெண்டு பாசுரத்தில் வந்துடுது. ஆனால் ரெண்டு பாசுரத்தையும் சேர்த்து அனுபவிச்சா சரியாக இருக்கும்னு பட்டது போட்டோம். ஸோ ரெண்டு பாசுரத்தையும் இன்னொரு சேர்ந்து படிச்சுடலாமா? முன்பலாராவணந்தன் முது மதில் இலங்கை வேவித்து அன்பினால் அனுமன் வந்து ஆங்கு அடியிணை பணிய நின்னார்க்கு என்பலாம் உருகி உக்கிட்டு என்னுடை நெஞ்சமென்னும் அன்பினால் ஞான நீர் கொண்டு ஆட்டுவன் தொண்டனேனே. மாயமான் மாயச் செற்று மருதிர நடந்து வையம் தாயமா பறவை பொங்கத் தடவரை திரித்து வானோர்க்கு ஈயுமால் எம்பிரானார்க்கு என்னுடை சொற்கள் என்னும் தூயமாமாலை கொண்டு சூட்டுவன் தொண்டனேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.